அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து நானும் பிசியெல்லாம் வந்து வந்து என்ன சொல்லுவீங்க, மேடை பேச்சுக்கான ஆட்கள் இல்லை தான். ஆனால் இளவேனிலுடைய புத்தகம் வெளியிடுவதில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் எனக்கும் பெரிய மகிழ்ச்சி. ஆக்சுவலாக வந்து the art of photography was actually என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச சில முக்கியமான திரைப்படத்துறை ஆரம்பித்த காலத்திலிருந்து நிமாக சில பெரிய மாபெரும் கலைஞர்கள் இந்திய அளவில் இருந்த இடத்திலிருந்து தமிழ்நாட்டில் வேலை செய்திருக்கிற மிக முக்கியமான கலைஞர்கள் எல்லாம் இன்று இந்த நிகழ்ச்சியை நினைக்கும் போது எல்லோரையும் நான் மனதில் நினைத்துக் கொள்கிறேன். அதில் சில பேருடைய ஒர்க்கை நான் பக்கத்துல இருந்தும் பார்த்துருக்கிறேன். அந்த வாய்ப்பும் எனக்கு அவள கிடைச்சிருக்கு. கூட வந்து ஓவிய கல்லூரி மாணவராக நாங்கள் இருந்தோம். அதில் கடைசி தொடர்ச்சியாக ரவிசங்கர் எனக்கு தெரிஞ்சு பத்திரிகை துறையில வேலை பார்த்த இன்னும் இன்றைக்கும் இருக்கிற புகைப்படக்காரர்கள். அதில் வந்து அவங்க இண்டிபெண்டான ஃபோட்டோகிராஃபிஸ் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். பத்திரிகையோடு சேர்ந்து இயங்கியதை தாண்டி அதையும் பார்த்துருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு வந்து நான் வந்து ஓவியக் கல்லூரி படிக்கிற காலத்தில் எனக்கு அடிப்படையிலே ஃபோட்டோகிராஃபி மேலே உள்ள ஆசையில் நான் 9வது படிக்கும்போது வீட்டுக்கு தெரியாமல் போய் ஒரு கேமரா வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படிதான் நானும் இந்த துறை பக்கத்தில் இருந்திருக்கிறேன். எங்களுக்கு வந்து ஒரு ஓவியக் கல்லூரி படிக்கிற காலத்தில் திடலோடு, அதாவது பெரியார் திடலோடு இருந்த தொடர்பில் நான் வந்து இன்னைக்கும் லைஃப்ல பெரியாருடைய லைஃப்ல இருக்கிற கலர் ஃபோட்டோகிராஃபி, அதாவது சுபாஷ் சுந்தரம் எடுத்த புகைப்படங்கள் தான் கலர்ல இருக்கிறது, எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்கிற படங்கள். அந்த படங்களை அவர் எடுக்கிற போது நான் தான் அவருக்கு உதவியாக இருந்தேன். பல பேருக்கு தெரியாது. கூட அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து அன்னைக்கு அவர் வந்து சன்லைட்ல வச்சு எடுக்கும்போது நான் தற்செயலாக அங்கே இருந்தபோது நான் தான் கூடவே இருந்தேன் அந்த ஹாஃப் அ டே. அதுவும் ஒரு எனக்கு புகைப்படம்னா நான் எனக்கு அதுவும் எனக்கு சேர்ந்து தான் நினைவுறேன் எனக்கு இருக்கிற ஈடுபாட்டில். பிறகு ஓவியக் கல்லூரியில் நாங்கள் இயங்கிய காலகட்டத்தில் சென்னை இது டெல்லி அகாடமியோட வேலை எங்களுக்கு இருந்த காலகட்டத்தில் தான் நாங்கள் வந்து ஜேஎஸ்ன்னு ஒரு மேகசின் வந்து பிசி தெரியும். பிசியோடையும் எனக்கு வந்து ஓவிய கல்லூரி நான் படிக்கும்போது அவங்க கல்லூரியில் அவங்கெல்லாம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறாங்க. அந்த கனெக்ஷன் எங்களுக்குலாம் வந்துச்சு. ஆக்சுவலாக வந்து கல்கட்டாவில் ஜேஎஸ் வந்து கல்கட்டாவில் இருந்தது. அது வந்து ஓவியர்கள், புகைப்படக்காரர்கள் எல்லாம் ஜூனியர் ஸ்டேட்ஸ்மேன் ஒரு பத்திரிகை, மிக முக்கியமான பத்திரிகை. நான் தொடர்ந்து வாங்குற வாசிக்கிற இதில் இருந்தேன். அதுதான் முதல்ல ரகுராயுடைய புகைப்படங்களை நாங்கள் பார்க்கிறோம். ரகுராய் வந்து சோஃபார் பார்த்துருக்கிற புகைப்படங்களிலிருந்து கடுமையாக அதுலேயும் வந்து முழுமையான இந்திய தன்மை கொண்ட புகைப்படங்களாக அது அந்த காலகட்டத்தில் வந்து எங்களுக்கு தெரிஞ்சது. அது பின்னாடி அவரோட ஃபாலோ பண்ற இடம் வந்துருச்சு அந்த டைம்லயே. அப்புறம் ஜத்தின் தாஸ், ஓவியர் ஜத்தின் தாஸும் அவருடைய மகள் கூட ஒரு நடி நந்திதா தாஸ் உடைய தகப்பனார் ஜத்தின் தாஸ், அவரும் வந்து ரகுராயும் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஒரிசா பார்டர்ல இருந்தும் கல்கட்டால இருந்து வந்ததுனால டெல்லியில அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருந்த காலகட்டத்தில் நாங்கள் ஓவியராக யங் ஏஜில் நாங்கள் அவங்க ரெண்டு பேருடைய எக்ஸிபிஷனை, எஸ்பெஷலி ரகுராயுடைய எக்ஸிபிஷன் எல்லாமும் முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் பார்ப்பதற்கான வாய்ப்பு. அப்போதான் தெரிஞ்சது ஃபோட்டோகிராஃபி சோஃபார் குளோபலாக இருக்கிற ஃபோட்டோகிராஃபர் மாஸ்டர்ஸோடைய படங்களை பார்க்கறதுலேருந்து அதே புகைப்படங்களில் ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு இந்திய தன்மை கொண்ட ஒரு பார்வை இருக்கு பாருங்க. அதை முதல்ல அணுகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அப்போதுதான் கிடைச்சது. அப்புறம் அது வேற வேற இடத்துக்கு வந்து இப்போ எதுக்கு இதை சொல்றேன்னா, கூட வந்து போர்ட்ரைட்ஸை தொடர்ந்து வேலை செய்யல. அதுக்கு முன்னாடி பத்திரிகையில வேலை பார்த்துட்டு இருந்தப்ப ரவிசங்கர் இங்க இருக்க, ரவிசங்கருக்கு வந்து 90ஸ்ல ஒரு பெரிய சிக்கல்லாம் வந்தது. அந்த நேரம் அவரை தொந்தரவும் பண்ணாங்க. அந்த நேரத்துல நான் தான் ரவிசங்கர் என்ன சொன்னேன், அதெல்லாம் பயப்படாத, இதுவரையில கலைஞர்கள் பாடகர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, நீ யாரெல்லாம் எடுத்திருக்கியோ அதெல்லாம் சேர்ந்து பெருசா ப்ளோ பண்ணி ஒரு எக்ஸிபிஷன் வை, ஒன்று யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொன்னேன். அப்படிதான் நாங்க அதுக்கு பின்னாடி இருந்து ரவிசங்கர் பின்னாடி இருந்து அந்த அந்த ஆக்சுவலா வந்து சம் ஆஃப் the singers, அப்புறம் வந்து some of the important people எல்லாருடைய போர்ட்ரேட்டையும் ரவிசங்கர் அந்த காலகட்டத்தில் ஒர்க் பண்ணியிருந்தாப்புல. அதையெல்லாம் ப்ளோ பண்ணி ஒரு எக்ஸிபிஷனாக வச்சோன்னே தான் அவருக்கு அந்த தொந்தரவு நின்றுச்சு. இது எதுக்கு சொல்றேன்னா, அதாவது ஒரு எப்பவும் பின்னாடி வந்து எல்லாரும் விட மாமனிதர்களை, அதுலேயும் குறிப்பாக வந்து மிகப்பெரிய ஆளுமைகளை போய் பார்க்கறதுல அல்லது அவங்களோட பழகுறதுல இன்னும் மற்ற எல்லாருக்கும் விட புகைப்படக்காரர்களுக்கு மிகப்பெரிய சாத்தியமும் பார்த்து இருக்கும். அது இல்லாமல் வந்து இருக்கிற சூழலை ஆர்டிஸ்டிக்காக ப்ரெசென்ட் பண்ணதில்ல. இல்லை இப்போ வந்து சால் லைட்டர் வரைக்கும் பெரிய மாபெரும் அவங்கள எல்லாத்தையும் பார்க்குற பட்சத்தில் இன்னும் அப்ட்ராக்டாக கடைசியில் இப்போ எங்கே போயிடுச்சுன்னா வந்து போட்டோகிராஃபி ஸ்டோரி டெல்லிங் இடத்துக்கு போயிடுச்சு. ஃபோட்டோகிராஃப் வெறுமனே சிங்கிள் ஃபோட்டோகிராஃபாக இருந்ததுலேருந்து இப்போ வந்து சீரீஸ் ஆஃப் ஃபோட்டோகிராஃப். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள் இருக்காங்க, யானையை பின்னாடியே யானை பாகனம் பின்னாடியே 6 மாதம் அலைகிறாங்க.
அந்த அது மாதிரி எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அது மாதிரி வந்து ஒரு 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 பெரிய எக்ஸ்டென்ஷன், பெரிய இடத்துக்கு இன்னொரு அடுத்த இடத்துக்கு, அதாவது வெறும் ஃபோட்டோகிராஃபி இது பிக்சரில் ஒரு சிங்கிள் பிக்சராக இருக்கிற இடத்துலேருந்து ஸ்டோரி டெல்லிங்க்கு வந்துச்சு. அது இருந்தாலும் ஏஐ எல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய த்ரெட்டெல்லாம் அதுக்கு இருந்தாலும் எப்போதும் கேமராவுக்கு பின்னாடி இருக்கிற கலைஞர்கள் எப்போதும் அது வந்து வெறும் உபகரணம் தானே, கலைஞர் தான் முக்கியமானது, அவர் தான் வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணுறாரு. அந்த வகையில் இளவெண்ணிலையும் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக எனக்கு தெரியும். இளவேனில் வந்து உணர்ச்சி பூர்வமான ஆள் தான். நான் முதல்ல அதுதான் சொல்லுவேன், உணர்ச்சி பூர்வமான ஆள் தான். அது வந்து அடிப்படையிலே ஒரு கலைஞர்களுக்கு இருக்கிற, எல்லா கலைஞர்களுக்கும் இருக்கிற மிக முக்கியமான ஒரு நிலை தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து இந்த கடந்த காலத்தில் அவர் வந்து அவர் ப்ரெசென்ட் பண்ண இல்லை வந்து இந்த புத்தகத்தில் ப்ரெசென்ட் பண்ணாத சில படங்களையும் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அற்புதமான படங்களை. எனக்கு தெரியல ஏன் அதெல்லாம் செலக்ட் பண்ணேன்னு. எல்லாரும் படியும் எனக்கு காமிச்சிருக்காப்புல எல்லாரும் எடுத்த படங்களையும். கூட வந்து இன்னொன்று இந்த வாழ்த்தும் நிலையில எல்லாத்தையும் தாண்டி இந்த புத்தகத்தினுடைய வடிவத்தையும் நான் வேற மாதிரி எதிர்பார்த்தேன். அது வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து எப்பயுமே ரெகுலர் புக்கோட போய் அக்காமடேட் ஆகிறது இல்லை, கிடையாது. அது விஷுவலாக அன்ஃபோல்டு பண்ணால் திறந்தா வந்து அது வேற ஒரு வடிவத்தில் இருக்கும். வேற அதாவது it can be square, அதில் என்ன பெருசாக இருக்கணும், பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கணும், கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ரெகுலர் ரிட்டர்னை இது வார்த்தைகளை பயன்படுத்துகிற புத்தகங்களுடைய அடிப்படையான ஃபார்மேட்டில் இருந்தால் அது வந்து இன்னும் ஆழமாக பேசாதுன்னு எனக்கு தோணுது. அதையும் நான் சொல்லிடணும். இனிமே வேடியப்பன் இந்த புத்தகத்தை பப்ளிஷ் பண்ணுறது எனக்கு பெரிய சந்தோஷம். வெறும் மற்றதெல்லாம் தாண்டி விஷுவலாக இருக்கிற ஒரு பகுதியையும் ப்ரெசென்ட் பண்ணணும்னு வேடியப்பன் நினைச்சதுக்கும் எனக்கு பெரிய சந்தோஷம். மற்றபடி புகைப்படத்தை பற்றி நான் பெரியசாக பேசுறதில்ல. வந்து இளவேனில் எப்பவுமே வந்து தான் அறிந்திருக்கிற நண்பர்கள் எல்லாம் இந்த மாதிரியான ஆளுமைகளோட அவங்களை இணைக்கிறதும் அதில் வந்து ஒரு முக்கியமான தன்னை மட்டும் இல்லை, அது ரொம்ப வைடாக்குவாப்பில் கூட வந்து ரொம்ப நுட்பமான அந்த சந்திப்புகளில் நுட்பமான சில பகுதிகளை எனக்கு சொல்லுவார். அவர் சந்தித்த நண்பர்களை பற்றி நானும் கவனிக்காத ஒரு பகுதியெல்லாம் எனக்கு வந்து சில ஜஸ்டஸ் எல்லாம் சொல்லியிருக்காப்புல. அந்த வகையில் வந்து இளவேனில் சமகாலத்தில் மிக முக்கியமான ஒரு புகைப்படக்காரர். அதுலேயும் வந்து போர்ட்ரேச்சர் வந்து இது வந்து போர்ட்ரேச்சர் தான். இது எல்லாமே இன்னும் சில படங்கள் இருக்கு, தொடர்ந்து புத்தகம் கொண்டு கொண்டு காமிச்சிருக்காப்புல. எனக்கு ரொம்ப அற்புதமான சில படங்கள் இருக்கு. அந்த வகையில் உங்களோடு சேர்ந்து இளவேனிலை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.